Mahanadi new promo. Vennila எனக்கு நம்பிக்கையே இல்லை விஜய் எனக்கு கிடைப்பாருன்னு சொல்லிட்டு. ஏம்மா நீ அப்படி நினைக்கிற? கண்டிப்பாக விஜய் உனக்கு கிடைப்பாருன்ட்டு நீ நம்பினாதானே கண்டிப்பாக வந்து உனக்கு விஜய் கிடைப்பான். நீ நம்பலன்னு எப்படின்றாங்க. எனக்கு என்னவோ வந்து விஜய் எனக்கு கிடைக்க மாட்டாரோ அப்படின்னு சொல்லிட்டு என் மனசுக்குள்ளே அது தோணிக்கிட்டே இருக்கு. இங்கே பார், நீ மனசில் நினைக்கிறதெல்லாம் தூக்கி போடு சரியா, கண்டிப்பாக விஜய் உனக்கு கிடைப்பான், அதனால நீ எதுக்குமே கவலைப்படாதமான்றாங்க. நீ கூலாக இரு, எல்லா விஷயமே சரியாகிடுன்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்த இடத்துல பசுபதி இருந்துட்டு இங்கே பாருங்க, நீங்கள் உங்கள் அக்கா பொண்ணு சமாதானப்படுத்துங்கன்றாங்க. அதுக்கப்புறமா இங்கே பாரு வெண்ணிலா, கண்டிப்பாக விஜய்க்கு உனக்கு கல்யாணம் நடக்கும், நீ ஏமா இந்த அளவுக்கு இருக்க? எனக்கு என்னவோ மாமா விஜய் எனக்கு கிடைக்க மாட்டானோன்னு தோணுதுன்றாங்க. விஜய் உன்னை காதலிச்சு ஏமாத்திருக்கான், அப்படி இருக்கும்போது அவன் உன்னை கல்யாணம் பண்ணிக்கலன்னு விட்டுருவோமா சொல்லு. இங்கே பாரு, என்ன நடந்தாலே கண்டிப்பாக உனக்கும் விஜய்க்கும் கல்யாணம் நடக்கும். நான் சேர்த்து வைக்கிற மாமா மேலே உனக்கு நம்பிக்கை இருக்குல்ல, உங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்த்து வேண்டியது என்னுடைய பொறுப்பு, நீ கவலைப்படாதுன்னு சமாதானப்படுத்துகிறாங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய எபிசோடில் என்ன மாதிரி ஒரு டோஸ்ட் வரப்போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காது நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. Thank you friends.